வணக்கம் நேர்களே. 31ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டமிடலும் நிதானமும் மிக மிக அவசியம். நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவானாலும் அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமை அவசியம். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள், தடைகளை வெல்லலாம். இடவராசி நேர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் தடைகளை தவிர்க்க முடியாது. தொடர் முயற்சிகள் வெற்றி தரும். தன்னம்பிக்கை தேவை. விடாமுயற்சியை வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மிதுனராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலவிதமான அனுபவங்களை ஈட்டித் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கான சூழல் உருவாகும். மனதில் இருந்த கவலைகள் மெதுமெதுவாக மறையும். நீண்ட கால திட்டங்கள் போடுவதற்கான உகந்த நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கடகராசி நேர்களே, எதிர்கால திட்டங்கள் போடுவதற்கான சிறந்த நாள். எதிர்பாராத நன்மைகளும் கிட்டும். உங்கள் முயற்சி வெற்றி தரக்கூடிய சூழல் உருவாகும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். நண்பர்களிடத்தே சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வெற்றி நிச்சயம். சிம்மராசி நேர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். இறை வழிபாட்டுக்கான சூழல் உருவாகும். பெரிய மனிதன் உதவியால் நன்மைகள் கிட்டும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். கன்னிராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தடை தாமதங்களை தவிர்க்க முடியாது. பிறரின் விமர்சனத்துக்கு உள்ளாக்கக்கூடிய சூழல் உருவாகும். மனசோர்வை அகற்றி தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்களானால் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து நல்லதொரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். துளாராசி நேர்களே, அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதில் அவதானம் தேவை. பொறுமை அவசியம். நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றிக்கான சூழல் உருவாகும். எனவே பொறுமையுடன் செயலாற்றுங்கள். விருச்சிகராசி நேர்களே, பெரிய மனிதர்களின் உதவிகள் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை தரும். எனவே வாய்ப்புகளை நழுவ விடாது தெளிவுடன் செயலாற்றுங்கள். நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, வேலைப்பளு குறையும். மனதிலே ஒரு உற்சாகம் தென்படும். மிக சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் அமையும். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மகர ராசி நேர்களே, உங்கள் சிந்தனை செயல்திறன் மிக தெளிவாக இருக்கும். புதிய நபர்களிடத்தில் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். அவசர முடிவுகளால் நல்ல வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும். பொறுமை அவசியம். கும்பராசி நேர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். நிதானம் தேவை. குடும்ப பிரச்சனைகளில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவீர்களானால் மன நிம்மதி கிட்டும். தூரெடுத்து செய்தி ஓரளவுக்கு ஆறுதலை தரும். எனவே அவதானம் தேவை. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மீனராசி நேர்களே, உங்கள் சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அயலவர்களுடன் சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். கருத்து முரண்பாடுகள், கசப்பு உணர்வுகள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. இறை வழிபாடு அவசியம்.